நகைச்சுவை நடிகர் கவுண்டமணியின் மனைவி காலமானதைத் தொடர்ந்து அவரது உடலுக்கு திரையுலகினர், பொதுமக்கள் அஞ்சலி செய்து வருகின்றனர்.
தமிழ் சினிமாவின் நக்கல் மன்னன், நகைச்சுவை நாயகனாக கலக்கல் காமெடிகளின் மூலம் ரசிகர்களை வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைத்த கவுண்டமணி, மனைவியின் பிரிவால் சோகமே உருவாய் நின்ற காட்சி காண்போரின் நெஞ்சை உலுக்கியது. 1963-ம் ஆண்டு சாந்தி என்பவரை கவுண்டமணி காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு செல்வி மற்றும் சுமித்ரா என 2 மகள்கள் உள்ள நிலையில் திருமணத்திற்கு பிறகுதான் கவுண்டமணிக்கு திரையுலகில் ஏற்றம் உண்டானது. ராமன் எத்தனை ராமனடி படத்தில் அறிமுகமான கவுண்டமணிக்கு பாரதி ராஜாவின் 16வது வயதினிலே திரைப்படமே திருப்புமுனையை ஏற்படுத்தியது. இதையடுத்து நகைச்சுவை வேடத்தில் கலக்கி வந்த கவுண்டமணி ஓரிரு படங்களில் கதாநாயகனாகவும் நடித்தார். மேலும் வில்லன், குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து வந்தார். கவுண்டமணியை பொறுத்தவரை படப்பிடிப்புக்கு கிளம்பும்போது மனைவியின் முகத்தை பார்த்துவிட்டு அவரிடம் இருந்து செலவுக்கு பணம் வாங்கிவிட்டு செல்வதே வழக்கம். இதனை கடைசி வரையிலும் பின்பற்றி வந்தார். சென்னை தேனாம்பேட்டையில் கவுண்டமணி அவரது குடும்பத்தினருடன் வசித்து வந்த நிலையில் மே 5ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் அவரது மனைவி சாந்தி காலமானார். இந்த தகவலை கேட்ட சில நிமிடங்களிலேயே கவுண்டமணியின் நெருங்கிய நண்பரும் நடிகருமான சத்யராஜ் ஓடோடி வந்தார். தவெக தலைவரும் நடிகருமான vijay உள்ளிட்ட திரை உலகினர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் செவ்வாய்க்கிழமையன்று நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது.